இன்று நள்ளிரவோடு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முடிய உள்ள நிலையில் பல துறைகளில் இந்த ஆண்டு மறக்க முடியாத சம்பவங்களை குறித்து திரும்பி பார்க்கையில் சின்னத்திரையில் முக்கிய நிகழ்வாக ஆலியா மானசாவின் காதல் மற்றும் காதல் முறிவு பற்றியும் பேசப்படுகிறது. மக்களிடம் பிரபலமாக உள்ள சின்னத்திரை நட்சத்திரங்களில் முக்கியமானவராக இருப்பவர் ஆலியா மானசா. ராஜா ராணி சீரியல் மூலம் பிரபலமான இவர் டப்மாஷ் மூலம் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்த மானஸை காதலித்தார். ஆலியா மானசா என்ற பெயருக்கு பொருத்தமான ஜோடியாக அமைந்த மானசிடம் முதலில் காதலை தெரிவித்த ஆலியா தற்போது அவரது காதலை முறித்து கொண்டார். ராஜாராணி சீரியல் ஹீரோ சஞ்சீவை காதலிப்பது அனைவருக்கும் அறிந்த விஷயம்தான். நாம் இப்போது சொல்ல போவது ஆலியா மானசாவின் முதல் காதல் முறிவுக்கான காரணம். ராஜாராணி சீரியல்ல கமிட் ஆவதற்கு முன்பாகவே டான்ஸ் நிகழ்ச்சி மூலம் ஆலியா மானசும் நெருக்கமாகிய பிறகு தங்களது காதலை வெளிப்படையாக அறிவித்த நிலையில் திடீரென்று இவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்கு பிறகு இவர்களது காதல் உடையும் அளவுக்கு பெரிதானது. இதன் பிறகு மானஸ் தனது தோழி சுபிக்ஷாவும் நெருக்கம் காட்ட தற்போது அவரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறார். அதேபோல் ஆலியா மானசாவும் சஞ்சீவை காதலிப்பது குறித்து வெளிப்படையாக அறிவித்ததோடு ராஜாராணி சீரியல் முடிந்ததும் திருமணமும் செய்து கொள்ளப் போகிறார். இந்த நிலையில் ஆலியா மானஸ் காதல் உடைய இருவருக்கும் இடையே இருந்த ஈகோதான் காரணம் என்று கூறும் அவரது நண்பர்கள், அவர்கள் இருவரும் காதலிப்பது தெரிந்தும் சிலர் அவர்களின் காதலில் பல வில்லங்கத்தை ஏற்படுத்தினார்களாம். அதை அறியாமல் இருவரும் ஒருவருக்கொருவர் கோபித்துக் கொண்டு பேசாமல் இருக்க ஒரு கட்டத்தில் அவர்களது கோபத்தை அதிகரிக்கும் வகையில் சிலர் பார்த்த சில வேலைகளால் அவர்களது காதல் முறிந்ததாக சிலர் கூறுகிறார்கள். அதே சமயம் ராஜாராணி சீரியல்ல ஆலியா மானசா நடிக்கக்கூடாது என்று மானஸ் கட்டுப்பாடு விதித்ததாகவும் அதனால் தான் இருவருக்கும் இடையே பிரச்சனையே ஏற்பட்டதாகவும் சிலர் கூறுகிறார்கள். எது எப்படியோ இரண்டாயிரத்தி பதினோ பத்தொன்பதாம் ஆண்டில் ஆலியாவும் மானசும் புதிய ஜோடியுடன் தங்களது புது வாழ்க்கையை சந்தோஷமாக தொடங்க நாம் வாழ்த்துவோம்.